ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா mat filling stich தான். mat filling stich, mat ஃபில்லிங்னால் உங்களுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறேன். மேட்டு நம்ம வீட்டில் உள்ள மேட்லாம் எப்படி இருக்கும்ல, அதேமாரியே தான் இந்த ஸ்டிச்சை வச்சு நம்ம எப்படி ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எப்போதும் போல் நம்ம ஸ்கேலு மார்க்கிங் பென்சில் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் வச்சு கோடு போட்டு கொஞ்சம் நீட்டாக ஒர்க்லாம் பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், டபுள் கலர் நூலாக எடுத்திருக்கேன். நீங்கள் டபுள் கலர் வச்சு தான் பண்ணணும். நான் உங்களுக்கு சேமாக தெரியணுன்றதுக்காக ஒரு கலர் ஒரு கலர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கலர் நூல் வச்சு டபுள் கலர் வச்சு எனக்கு செஞ்சு சென்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அதோட எண்டில் வந்து நல்லா டைட்டாக வந்து துணியை விட்டு மேலே வராத மாதிரி எப்போதும் போல் நாட் போட்டு எடுத்துகிட்டு கீழேருந்து நான் ஸ்டிச்சை மேலே எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு சேமாக இந்த ஸ்டிச்சை வந்து போட்டால் வந்து கொஞ்சம் நீட் ஃபினிஷிங்காக தெரியும். அந்த சேம் வந்து மறந்துடாதீங்க. இப்போ ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு ஃபஸ்ட் லைனில் நான் ஸ்டிச்சு ஃபுல்லாக போட்டுறேன். போட்டுட்டு கீழே வந்து ஒரு குட்டி லாக் போட்டு அடுத்த ஸ்டிச்சை ஆரம்பிங்க. இப்போ என்ன பண்ணுவேன்னாக்கா அந்த ஸ்டிச்சுக்கு நேராக முன்னாடி ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்கோமா, அந்த ஸ்டிச்சுக்கு நேராகவே நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சை சேமாக போடுங்க. அது மேலே கீழேன்னு போடக்கூடாது. அந்த ஸ்டிச்சு எங்கே ஆரம்பிச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல ஆரம்பித்து அந்த இடத்துல முடிக்கணும். அது மாறுனுச்சுன்னா அது வந்து mat filling மாதிரி வராது. அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு குட்டி லாக் போட்டு கீழே இழுத்துட்டு வரேன். இப்போ தெரியுதா? சேமாக ஒரு 4 ஸ்டிச்சாக வந்து 4 ஸ்டிச்சு மேலேருந்து கீழேன்னு சொல்லிட்டு 4 கணக்கு பண்ணி போட்டால் வந்து ஒரு நீட்டாக இருக்கும். 5 போடக்கூடாது, 3 போட்டால் அந்த அளவுக்கு ஒரு லுக்காக தெரியாது. என்ன பண்ணுறேனாக்கா சேமாக அந்த போகிற லைனு வார லைனு ரெண்டுமே சேமாக போடுறது தான். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சேமாகவே நான் போட்டு முடித்து நாட் போட்டு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் ரோஸ் கலர் நூலை எடுத்துக்கிறேன். அதையும் என்ன பண்ணியிருக்கேனாக்கா என்னன்னு போட்டு கீழேருந்து நான் நூலை த்ரெட் எடுக்கிறேன். கீழே வந்து நூலை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நூலை எடுங்க. ஏன்னா நம்ம எடுக்கும் போது என்ன ஆகுனாக்கா சிக்கும். நான் அந்த மாதிரி தான் சரி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணினேன். ஆனால் வந்து நிறைய இடத்துல அந்த பச்சை த்ரெட் வரதை நீங்கள் பார்க்கலாம். அந்த மாரி பண்ணாமல் கீழே உள்ள நூலை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு த்ரெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கனாக்கா நாட் போட்டு புதுசாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து ரோஸ் கலர் நூலை எடுத்திருக்கேன். இது என்ன பண்ணேனாக்கா 2 ஸ்டிச்சுக்கும் நடுவில் சென்டரில் நான் போடுறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சு 2 ஸ்டிச்சுக்கு நடுவில் சென்டர். இதை வந்து நான் நோட்லேயும் மார்க் பண்ணி காட்டுறேன். 2 ஸ்டிச்சுக்கும் சென்டர். உங்கள் அந்த போன ஸ்டிச்சுக்கு இப்போ 4 ஸ்டிச்சு இருக்குல்ல, அந்த 4 ஸ்டிச்சுக்கும் சென்டர் பாயிண்ட்டாக அதை நம்ம போடணும் அடுத்த ஸ்டிச்சை.
அப்போ தான் வந்து ஒரு mat filling ஃபினிஷிங்கில் வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம போடுறோம். நடுவில் அடுத்த ஸ்டிச்சு அதுக்கு நடுவில் கீழே வந்து குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரியே தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டிச்சும் போடணும். இப்போ அடுத்த ஸ்டிச்சு அந்த குட்டி ஸ்டிச்சுக்கு நேராக போட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சுக்கு நேர் நேராக நம்ம போட்டுகிட்டே போக வேண்டியதுதான். இப்போ நான் இதிலே போட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு ஸ்டிச் போடுறேன் நானா. இது வந்து ஃபஸ்ட் லைனாக. இப்போ செகண்ட் லைனாக அதேமாரி அதுக்கு நேர் நேராக மாற்றக்கூடாது. மேலே கீழே போயிடுச்சுன்னா அது வந்து மேட் ஃபில்லிங்காக வராது. மூணு லைன் மூணு மூணாக நான் போட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நான் போட்டுட்டேன்னா அடுத்த ஸ்டிச்சு எங்கே போகணுன்னாக்கா அந்த ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடு பாயிண்ட்டு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் அதேமாரியே இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ரெண்டு ஸ்டிச்சுக்கும் இப்போ சேமாக ரோஸ் கலருக்கு அந்த ஸ்டிச் எங்கே போட்டிருக்கனோ அதோட சேமாக அப்படியே நான் போட்டுகிட்டே போகிறேன். நான் எங்கேயுமே மாற்றவே இல்லை, அதே சேம் தான். அந்த குட்டி ஸ்டிச்சாக இருந்தாலும் லாஸ்ட்டாக போய் முடிக்கும் போது ஒரு குட்டி ஸ்டிச் முடிச்சுட்டு அடுத்த ஸ்டிச்சாக ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து மேலே கீழேன்னு சமமாக வரும். சில நேரம் என்னாகும் மேலே வந்து மேலே சின்னதாகவும் கீழே சின்னதாகவும் போயிட்டே வரும். அந்த கோடை கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த கோட்லேருந்தே அப்படியே இப்போ என்ன பண்ணேனாக்கா ரெண்டுத்துக்கும் நடுவில் 4 ஸ்டிச்சு போட்டுட்டேன்னா அடுத்த ரெண்டுத்துக்கும் நடுவில் நடுவில் நான் ஸ்டிச் போட்டு அப்படியே ஆரம்பிக்கிறேன். நீங்கள் ரெண்டு கலர் கலந்து கொடுக்கும்போது அது வந்து நல்லா இன்னுமே நீட்டாக தெரியும். நான் என்ன பண்ணிட்டேனாக்கா ஒரு கலர் க்ரீன் கலர் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டேன்னா அடுத்து ரோஸ் கலர் வந்து இப்போ நான் ரெண்டாவது லைன் கொடுத்துட்ருக்கேன். அதனால் வந்து இப்போ ஒரு இதாக தெரியல. சரி, நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு நீட் ஃபினிஷிங்காக வருதா அப்படின்னு பார்க்க தான் நான் அதை விட்டுட்டேன். பாருங்களேன், நான் ஃபுல்லாக வந்து க்ரீனே அப்புறம் க்ரீனே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டுத்துக்கும் நடு நடுவில் இப்போ நான் ஆரம்பிக்கிறேன்.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் இவ்வளோ நான் லென்த்தாக காட்டுறேனாக்கா சில பேருக்கு வந்து இதில் தான் வந்து மிஸ்டேக் ஆகும். அதனால தான் இந்த ஃபில்லிங்கை வந்து நான் இந்த மாதிரி ரொம்ப நேரம் காட்டுற மாதிரி நான் காட்டிகிட்ருக்கேன். பண்ணுற ஒர்க்கை அப்படியே ரிப்பீட் மோடில் இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் போட்டோம்னா 4 ஸ்டிச்சு, அடுத்த 4 ஸ்டிச்சு, அடுத்த 4 ஸ்டிச்சுன்னு ரிப்பீட் மோடில் எங்கேயுமே மாற்றாமல் பண்ணிகிட்டே வந்தோம்னா நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். டபுள் கலர் யூஸ் பண்ணி ஒர்க்கை வந்து நல்லா சூப்பராக ஃபினிஷ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன டிசைன் போடணும்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். கிட்டையுமே நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. நான் எங்கேயுமே மாற்றலை. அந்த ஸ்டிச்சு எங்கே ஆரம்பிச்சிருக்கோ அதே இடத்துல ஆரம்பித்து அதே இடத்துல முடிச்சிடுறேன். இப்போ வந்து என்ன பண்ணேனாக்கா அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டிச்சு பாதியில் முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா லாஸ்ட்டாக வந்து சுற்றியும் வந்து அவுட்லைன் கொடுத்து முடிச்சிருங்க. செயின் ஸ்டிச்சு லாஸ்ட்டாக எப்போதுமே எந்த ஒர்க் போட்டாலும் கடைசியாக என்ன பண்ணிங்கனாக்கா செயின் ஸ்டிச்சு போட்டு முடித்தாதான் அந்த ஒர்க்கே நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ வந்து இது வந்து mat filling வந்து தெரியுதான்னு தெரியல இந்த நூலில் வந்து. ஆனால் என்னன்னாக்கா டபுள் கலராக போட்டு இப்போ ஒரு 5 ஸ்டிச்சு போட்டு நம்ம போட்டு ஒர்க்கு வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டிச்சாக பெருசாக போட்டு பண்ணுங்கள். சின்ன சின்ன ஸ்டிச்சாக போடாதீங்க. குட்டி பாக்ஸாக போட்டு முடிச்சிட்றேன், குட்டி முக்கோணமாக போட்டு முடிக்கிறேன்னு பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அடுத்து ப்ராஜெக்ட் பண்ணும்போது நம்ம பெருசு பெருசாக பண்ணும்போது தான் என்ன ஆகுனாக்கா நம்மளுக்கு ஸ்பீட் வருதா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இதுக்கு வந்து ஒர்க் வந்து என்னன்னாக்கா முக்கோணம் சைஸு பெருசாக போட்டு பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ளவரு கண்டிப்பாக 6 பெடல் வச்சு உள்ளேயும் ரவுண்ட்லேயும் கலர் கொடுத்துருக்கணும், 6 பெடல்லையும் கொடுத்துருக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.